ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து பசுபதியும் வெண்ணிலாவோட மாமாவும் பேசுகிறத வந்து அப்படியே வந்து நம்ம குமரன் வந்து அப்படியே வீடியோ எடுத்துடுறாருங்க. அந்த வீடியோவை எடுத்துகிட்டு அமைதியாவது இருந்திருக்கலாம்ல. இவர் அதிக பிரசங்கின்றது வந்து குமரன் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அப்படியே நிரூபிச்சுனே இருக்குவாருங்க. அவங்க பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இதை காவேரிக்கிட்டேயும் சொல்லிவிட்டு உடனே போய் பசுபதி கிட்ட வந்து சொல்லுவார், டேய் பாவி, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒன்றும் தெரியாத மாதிரியா நின்று இருக்கிற, இந்த வெண்ணிலாவுக்கு அடிபட்டுக்குதுன்னு சொல்லி பார்த்தா மெத்த மேலேருந்து நீ தான் தள்ளி விட்டுருக்கிறியா, அட படும் பாவி, உன்னை நான் செய்கிறேன் பாருடா, நான் போய் காவேரிக்கிட்டெல்லாம் சொல்லி உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாருன்ட்டு குமரன் அப்படியே ஷர்ட்டை பிடிச்ச உடனே நம்ம பசுபதிக்கு சொல்லணுமா, அவருக்குன்னு ஒரு கோவம் இருக்கும் பாரு, டேய் என்கிட்ட நீ வாலாட்டின உன் வாலெல்லாம் சுருட்டிடுவான்ட்டு அப்படியே குமரனை தள்ளி விட்ட உடனே குமரன் அப்படியே பைக் எடுத்துன்னு வேகமாக வராருங்க. பசுபதி என்ன பண்ண போகிறாருன்னே தெரியலங்க. ரொம்ப ஃபீலிங்காக இருக்குங்க. லைக்.